அறிந்ததும் அறியாததும் இந்த நிகழ்ச்சியின் வழியே பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பில் ஆய்வாளராக இருந்து ஓய்வு பெற்ற முனைவர் கிரிதரன் அவர்கள் தான் சந்தித்த சவால்கள் குறித்தும் தான் பெற்ற பட்டங்கள் குறித்தும் இந்த அமைப்பை பற்றியும் விரிவாக நம்மிடையே கூற இருக்கிறார். வாருங்கள், அவரை சந்தித்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பினை பற்றி பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. சௌக்கியமாக இருக்கேம்மா.
பொதுவாகவே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இராணுவத்துறை பற்றி தெரிஞ்சிருக்கு சார். அதை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து இராணுவத்துறை சார்ந்த அந்த ஆராய்ச்சி குழுமம், அதாவது DRDO, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு பற்றி நிறைய மக்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கு. அந்த அமைப்பு பற்றி சொல்லுங்க. அந்த அமைப்பால நம்மளுடைய நாட்டுக்கு என்னென்ன பலன்கள் வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றியும் விளக்கமாக சொல்லுங்க சார்.
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டில் வந்து மற்ற நாடுகளை போல் நம்ம நாட்டிலையும் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் அப்படின்ற தரைப்படை, கடற்படை, விமானப்படை, இந்த மூன்று படைகளும் நம்ம நாட்டிலையும் இருக்குது. ஆனால் இதோடு சேர்ந்து நம்ம நாட்டில் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது, ஒரு பெரிய சவால் இருக்குது. அது என்னன்னாக்கா, நம்ம இந்திய நாட்டை வந்து நம்ம இந்திய துணைக்கண்டம் அப்படின்றோம். அதாவது இந்தியாவை வந்து மூணு பக்கமும் கடலால் நம்ம சூழப்பட்டிருக்கோம். ஒரு பக்கம் இந்த நார்த்தன் சைடு மட்டும் நிலத்தால் சூழப்பட்டிருக்கோம். இந்த கடலால் சூழப்பட்ட ஒரு பெரிய எல்லை நம்ம வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு எல்லை. அதனால் நம்ம நேவி கூட நமக்கு வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு அப்படின்ற ஒரு இராணுவ பலமும் நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி வடக்கு பக்கம் பார்த்தோம்னாக்கா தார் டெசர்ட்லேருந்து, தார் பாலைவனத்துலேருந்து கிழக்கில் பர்மா வரைக்கும் ஒரு பெரிய ஒரு லேண்ட் பார்டர் இருக்குது வடக்கில். அந்த லேண்ட் பார்டரை பாதுகாக்கணுன்னா நம்ம கூட அந்த தரைப்படையோடு சேர்ந்து ஒரு BSF border security force அப்படின்ற ஒரு இராணுவ பலமும் நம்ம கையில் இருக்குது. இப்போ இந்த இராணுவ பலங்களுக்கெல்லாம் சேர்த்து நமக்கு வந்து நிறைய உபகரணங்கள், இராணுவ உபகரணங்கள், இராணுவ கருவிகள், விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், மிசைல்ஸ், ஏவுகணைகள், இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படுது. இதை வந்து நம்ம நாட்டிலேயே சுயமாக நம்ம நாட்டிலேயே ஆராய்ச்சி வளர்ச்சி பண்ணி நம்ம நாட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது தான் DRDO, Defence Research and Development Organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். இப்போ DRDOவில் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தமான நிறைய லேப்ஸ் இருக்குது. அதே மாதிரி நேவி சம்மந்தமான நிறைய லேப்ஸ் இருக்குது. தரைப்படை ஆர்மி சம்மந்தமான நிறைய லேப்ஸ் இருக்குது. DRDO வந்து எப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 1958இல் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தப்போ நம்ம வந்து அப்போ தான் சுதந்திரம் வாங்கியிருந்தோம். அந்த நேரத்தில் நம்ம கையில் வந்து ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனாக நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்போ பண்டிட் ஜவஹர்லால் நேரு காலத்தில் என்ன பண்ணோம்னா டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்ட்டு ஆர்மி வந்து ஒரு டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒன்று இருந்தது.
அதையும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தையும் சேர்த்து 1958 1958 ஒரு சிறிய அளவில் ஒரு 10 ஆய்வுக்கூடங்களை வச்சு DRDO ஆரம்பித்தோம் 1958. இப்போ அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து இந்த காலத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்தியாவை சுற்றி இந்தியாவில் இருக்கிற அத்தனை பல டிஸ்ட்ரிக்டில் 52 லேப் நம்ம DRDO லேபாக இருக்குது. அதில் பல லேப்ஸ் வந்து ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தமானதும், பல லேப்ஸ் வந்து நேவி சம்மந்தமானதும், பல லேப்ஸ் வந்து ஆர்மி சம்மந்தமான ஆராய்ச்சி வளர்ச்சி பண்ணி அதற்கு வேண்டிய உபகரணங்களெல்லாம் நம்ம தயாரிச்சிட்டு இருக்கோம். முதல் ப்ராஜெக்ட்னு பார்த்தோம்னாக்கா நம்ம அதாவது தேஜஸ் அப்படின்ற ஒரு போர் விமானத்தை நம்ம DRDOவில் ஆராய்ச்சி வளர்ச்சி பண்ணி அதை வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் அதை இண்டக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த தேஜஸ் போர் விமானம் போல் நம்ம வந்து மெயின் பேட்டில் டேங்க் அர்ஜுன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டையும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக DRDO பண்ணியிருக்கோம். அதையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆர்மியில் வந்து இண்டக்ஷன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ ஏவுகணைகள் மிசைல் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அக்னி மிசைல்லேருந்து அக்னி, பிருத்வி, ஆகாஷ், நாக் இந்த மாதிரி பல வகையான மிசைல் ப்ராஜெக்டையும் நம்ம வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கோம். நேவி சைடில் பார்த்தோம்னாக்கா நிறைய இந்த டார்பிடோஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் மக்களுக்கு வந்து DRDO பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிறையவே வந்திருக்கு. இப்போது
கண்டிப்பா சார். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய நாட்டுடைய வளர்ச்சி வந்து நாம வந்து பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு வந்து நம்மளுடைய ஆயுதங்கள் வந்து நாமளே தயாரிக்கும் போது வந்து நம்ம இன்னுமே வந்து பாதுகாப்பா உணர்வோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா வந்து இந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு வந்து நம்மளுடைய நாட்டுக்கு வந்து மிக மிக தேவையான ஒரு விஷயமாவும் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கண்டுபிடிப்புகள் வந்து நாட்டுக்கு தந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது உங்களுடைய பங்களிப்புன்னு இருக்கும் இல்லையா சார், அந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்புல உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ரோல் பத்தி சொல்லுங்க சார்.
நான் DRDOவில் வந்து நான் சேர்ந்தப்போ நான் வந்து முதல்ல இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு DRDOவில் சேர்ந்தேன். சேர்ந்ததுக்கப்புறம் முதல்ல நான் சேர்ந்த ப்ராஜெக்ட் வந்து லைட் காம்பேட் ஏர்கிராஃப்டுடைய என்ஜின் ப்ராஜெக்ட். அங்கே முதல்ல நான் சேர்ந்தது. அங்கே வந்து அந்த என்ஜின் ப்ராஜெக்டில் சம்மந்தமான மெட்டீரியல் ரிசர்ச்சு, அதுக்கு வேண்டிய ப்ரொடக்ஷன் ப்ரோக்ராம் இதிலெல்லாம் நான் பங்கெடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் 1997 நான் வந்து அந்த ப்ரோக்ராமில் இருந்து ட்ரையல் அண்ட் எவாலுவேஷன் ப்ரோக்ராம் அதுக்கு ஷிஃப்ட் ஆனேன். அந்த ட்ரையல் அண்ட் எவாலுவேஷன் ப்ரோக்ராமில் நம்ம வந்து தார் டெசர்ட்டில் நம்ம வந்து DRDO பண்ணுற இந்த அர்ஜுன் பேட்டில் டேங்க் சம்மந்தமான வேரியன்ஸு இதெல்லாம் வந்து நம்ம ட்ரையல் பண்ணுற அந்த ட்ரையல் குரூப்பில் நான் இருந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்புகளுடைய சீப் வந்து அப்துல் கலாமா இருந்த போது வந்து நீங்க வந்து வேலை பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க. அப்துல் கலாம் சார் கூட வேலை பார்த்த போது வந்து உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை பத்தியும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு மிஷன்ல ஒர்க் பண்ணிருக்கீங்களா, அதை பத்தியும் விளக்கமா சொல்லுங்க சார்.
இது ஒரு நல்ல அருமையான கேள்வி. ஆனால் டாக்டர் அப்துல் கலாம் வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். அவர் வந்து அவரை பற்றி கொஞ்சம் சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் வந்து DRDOவில் முதல்ல அவர் இன்ஜினியரிங் டிகிரி முடித்து DRDOவில் சேர்ந்தார். அதுக்கப்புறம் ISROவில் அந்த SLV-3 ப்ராஜெக்டை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து அதில் அவருக்கு வந்து பத்மபூஷன் அவார்டும் கொடுத்தாங்க. ரொம்ப அதாவது நம்ம SLV-3 வந்து ISROவில் முதல் முதல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் அது. அதிலிருந்து கலாம் ஐயா வந்து DRDOவில் மறுபடியும் அந்த மிசைல் ப்ராஜெக்டோடைய லீடராக வந்தார். கலாம் ஐயா மிசைல் ப்ராஜெக்டோட லீடராக வந்ததுக்கப்புறம் மிசைல் ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய உந்துதலில் நிறைய வெற்றிகளை நம்ம கண்டோம். அக்னி, பிருத்வி, ஆகாஷ், நாக் இந்த மாதிரி நிறைய மிசைல் ப்ரோக்ராமில் அவர் வந்து ரொம்ப வெற்றிகரமாக நிறைய டெவலப் பண்ணோம். நம்ம உலக அளவில் ஒரு மிசைல் டெக்னாலஜியில் நம்ம வந்து நம்ம தன்னிறைவை அடைஞ்சிருக்கோம். நம்ம எந்த நாட்டையும் வந்து நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வேறு பல நிறைய ப்ராஜெக்டை வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காரு. பொக்ரானில், ராஜஸ்தானில் பொக்ரானில் வந்து சப்அட்டாமிக் நியூக்ளியர் பிளாஸ்ட் நம்ம வந்து செஞ்சோம் அந்த டெஸ்ட்டை. இது வந்து நம்ம பண்ண ரெண்டாவது டெஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 1974இல் இந்திரா காந்தி அம்மையார் நம்ம பிரதமராக இருந்தப்போ இதே சப்அட்டாமிக் நியூக்ளியர் டெஸ்ட்டை அந்த பொக்ரான் ரேஞ்சில் நம்ம பண்ணியிருந்தோம் 1974இல். இது ரெண்டாவது முறை நம்ம செஞ்சோம்.
4, 3, 2, 1, 0.
அது நான் சொன்ன மாதிரி இப்போ சேட்டலைட், அந்த ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் அமெரிக்கா வந்து அங்கே நிப்பாட்டி இருந்ததுனால அவங்க அந்த சேட்டலைட்டில் எடுக்கிற பிக்சர்லெல்லாம் நம்ம பண்ணுற இந்த டெவலப்மெண்ட்டு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே நடந்த அந்த ஆர்மி எக்ஸசைசஸ்ஸு, DRDO trials இதெல்லாம் கண்டினியூஸாக நடக்க வச்சோம். நடக்க வச்சு அந்த ட்ரில்லிங் ஆக்டிவிட்டியை வந்து நைட் டைம்ஸில், அதாவது டே டைம் இல்லாமல் நைட் டைம்ஸில் அதுக்கு கேமஃப்ளேஜிங் டென்ட்டெல்லாம் போட்டு அதில் நைட் டைம்ஸ் மட்டும் அந்த ட்ரில்லிங் ஆக்டிவிட்டி பண்ணி அந்த ட்ரில்லிங் மிஷினரிஸ்லாம் மார்னிங் எந்த லொக்கேஷனில் இருந்ததோ அந்த லொக்கேஷன்லேயே கொண்டு வந்து வச்சுட்டு அப்போ ட்ரில்லிங் பண்ண சொல்ல உள்ளேருந்து நிறைய மணல் வெளியே எடுப்பாங்க. அந்த மணலை வந்து ஒரு சாண்ட் டியூன் மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு மணல், அங்கே வந்து நிறைய சாண்ட் டியூன்ஸ் இருக்கும். அந்த ஒரு சாண்ட் டியூன் மாதிரி அதை அரேஞ்ச் பண்ணி ஒரு டவுட்டும் வராத, ஒரு சந்தேகமும் வராத அளவுக்கு அவங்க மேலேருந்து சேட்டலைட்லேருந்து அந்த பிக்சர் எடுத்தாலும் இங்கே இந்த ட்ரில்லிங் ஆக்டிவிட்டிலாம் இந்த நியூக்ளியர் பிளாஸ்டோட ட்ரையல் ஆக்டிவிட்டி, இந்த ப்ரிப்பரேஷன் டெவலப்மெண்ட்லாம் நடக்கிறது அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கேர் எடுத்து அந்த அளவுக்கு ரகசியமாக அந்த ஆக்டிவிட்டியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக டாக்டர் கலாம் ஐயாவும் அவருடைய டீமும் அங்கே டாக்டர் சிதம்பரம் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணி முடித்தாங்க. நாங்களே வந்து எங்களுக்கே அங்கே நாங்கள் இங்கே ட்ரையல் பண்ணிகிட்டு இருந்தாலும் எங்களுக்கே அந்த இது தெரியாது, இந்த மாதிரி வந்து அவங்க ட்ரில்லிங் ஆக்டிவிட்டிலாம் நடந்துட்டுருக்கு அப்படின்றது எங்களுக்கும் தெரியாது. நாங்களே எப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த டிவியில் வாஜ்பேயி ஐயா வந்து அந்த பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் டிவியில் அவர் நம்ம பிரதமர் வாஜ்பேயி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கே அந்த நியூக்ளியர் பிளாஸ்ட்டை பற்றி தெரிய வந்தது.
Today at 15:45 hours, India conducted 3 underground nuclear tests in the Pokhran range.
இந்த அளவுக்கு ஒரு சீக்கிரசியை, இந்த அளவுக்கு ஒரு கேமஃப்ளேஜிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக, ஒரு படை, ஒரு இராணுவ ஸ்ட்ராட்டஜிக்காக அதை வந்து பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தது நம்ம DRDO உடைய ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் அது. இது வந்து என்னுடைய பெரிய அனுபவம். அதை டாக்டர் கலாம் ஐயா வந்து DRDO சீஃபாக இருந்தப்போ அவர் நடத்தின ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது. ஏன்னா இது வந்து அமெரிக்கன் ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் இருந்தும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து பிளாஸ்ட் பண்ணுற அளவுக்கு பண்ணுற டைம் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது பண்ணதுக்கப்புறம் நம்மளாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரிய வந்தது. இது ஒரு பெரிய காரியம். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இப்போ இந்த பிளாஸ்ட் பண்ணதுனால, இந்த டெஸ்ட்டு நியூக்ளியர் பிளாஸ்ட் டெஸ்ட்டு பண்ணதுனால நம்ம கையிலேயும் வந்து அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸுடைய டெக்னாலஜி ரொம்ப மெச்சூர்டு டெக்னாலஜி நம்ம இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்கிட்டையும் இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய டிட்டரண்ட்டாக நம்ம கையில் இருக்குது, ஒரு பெரிய சக்தியாக இருக்குது நம்ம கையில்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து தொழில்நுட்பம் வந்து கண்டிப்பாக வளர்ச்சி அடைஞ்சிட்டே தான் போகுது. இப்போ வந்து நம்ம வந்து நியூக்ளியர் பாம் வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்னா அதுவும் ஒரு புதிய ஒரு தொழில்நுட்பம் தான். தொழில்நுட்பம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த தொழில்நுட்பத்தை வந்து இப்போ DRDOல, அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பில் வந்து புகுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க இல்லையா? அதை பற்றி சொல்லுங்க. அதில் தொழில்நுட்ப அமைப்புகளாக எப்படி இருக்கு, அந்த தொழில்நுட்பம் மாற மாற அந்த டெக்னாலஜிலாம் வந்து நீங்கள் எப்படி வந்து செயல்படுத்துறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன் இதில். இப்போ நம்ம தேஜஸ் விமானம், நம்ம லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட் தேஜஸ் விமானம், இந்த போர் விமானத்தை DRDOவில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி இதை வந்து இப்போ ஏர்ஃபோர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இண்டக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த போர் விமானத்துடைய டெக்னாலஜி நம்ம பார்த்தோம்னாக்கா, இது வந்து நம்ம காம்போசிட் மெட்டீரியல்ஸ், அதாவது மெட்டல் மட்டும் இல்லாமல் காம்போசிட் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி விமானத்தை நம்ம வடிவமைச்சிருக்கோம். இதில் இருக்கிற ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஃப்யூச்சரில் என்னென்ன டெவலப்மெண்ட் வருமோ, அதாவது இந்த ஸ்டெல்த் டெக்னாலஜி அப்படின்வாங்க. இப்போ ஒரு விமானத்துடைய ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே மெட்டலாக போட்டோம்னாக்கா அது வந்து நம்ம ரடார் மூலயமா நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த விமானம் போசல ரடார் மூலயமா அந்த சிக்னல் தெரியும், கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த காம்போசிட் மெட்டீரியலில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, ரடார்லேயும் பிக்கப் பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது ஒரு ரடார்லேருந்து ஒரு சிக்னல் இது மேலே விழுதுனாக்கா அதை வந்து இதை திருப்பி அனுப்பாது அந்த காம்போசிட் மெட்டீரியலை பயன்படுத்தி நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த ஸ்டெல்த் டெக்னாலஜிலையும் நம்ம வந்து DRDOவில் நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜி நம்ம பார்த்தோம்னாக்கா உலக அளவில் எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கோ அதே அளவுக்கு DRDOலையும் நம்ம ஒவ்வொரு டெக்னாலஜிலையும் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த அமைப்புக்குள்ள நீங்க போயிருப்பீங்க இல்லையா, உங்களுடைய பயணத்தை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய பங்கை பத்தி சொல்லுங்க, எப்ப ஜாயின் பண்ணீங்க, அதை பத்திலாம் சொல்லுங்க.
வெஸ்லி ஹை ஸ்கூல் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் ஐடியட் ஸ்கூல் அது. இங்கே சென்னையில் 10வது வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இது வந்து சென்னையில் அடையாறில் இருக்கிற சென்ட்ரல் பாலிடெக்னிக், அங்கே வந்து டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அது முடித்தோம். அது ஒரு 3 வருஷம் கோர்ஸ். அது முடித்ததுக்கப்புறம் இந்தியன் ரயில்வேஸில் சேர்ந்து அங்கே வந்து சார்ஜ்மேன் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு, அந்த சார்ஜ்மேன் அப்படின்ற போஸ்ட்டில் இந்தியன் ரயில்வேஸில் சேர்ந்து பணிபுரிய சொல்ல AMIE அப்படின்னு ஒரு எக்ஸாம், அதாவது associate member of institution of engineers அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது. அதை வந்து நான் 86இல் அதை வந்து நான் கிளியர் பண்ணேன். அந்த 86இல் கிளியர் பண்ணதுக்கப்புறம் DRDOவில் சயின்டிஸ்டாக சேர்ந்தேன்.
நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வந்து பாராட்டுகளும் அங்கீகாரமும் கிடைக்கணும் இல்லையா? உங்களுக்கான அங்கீகாரம் வந்து DRDOல கிடைச்சிருக்கும் இல்லையா? நிறைய பேர் வாழ்த்திருப்பாங்க, அந்த தருணத்தை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து இந்த டிப்ளமா முடிச்சுட்டு ரயில்வேஸில் சேர்ந்தப்ப எனக்கு வந்து DRDO வந்து கண்டிப்பாக சயின்டிஸ்டாக சேரணும் அப்படின்ற ஒரு உந்துதல் இருந்ததுனால ரயில்வேஸில் அந்த AMIE எக்ஸாமை வந்து ரயில்வேஸில் பணிபுரிய சொல்லவே அந்த AMI எக்ஸாமை ரொம்ப கூடிய சீக்கிரம் ஒரு 4 வருஷத்துக்குள்ளே அந்த AMI exam முடிச்சுட்டேன். முடித்ததுக்கப்புறம் DRDOவில் சேர்ந்ததுக்கப்புறம் கூட எனக்கு வந்து DRDOவில் சேர்ந்ததுக்கப்புறம் டிகிரி, இன்ஜினியரிங் டிகிரி மட்டும் இல்லாமல் நம்ம வந்து போஸ்ட் கிராஜுவேஷனும் செய்யலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கிடச்சிது DRDOவில் இருந்தப்போ. அப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் ரூர்க்கி அப்படின்னு ரூர்க்கி நம்ம நார்த்தில், அங்கே வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் ரூர்க்கி, இப்போ வந்து IIT Roorkee அப்படின்றாங்க. அங்கே வந்து எனக்கு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த போஸ்ட் கிராஜுவேஷனில் நான் வந்து முதல் மார்க் எடுத்து அதில் யூனிவர்சிட்டி மெடல் வாங்கின ஒரு அங்கீகாரம் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து DRDOவில் 2007 எனக்கு வந்து DRDOவில் இந்த ட்ரையல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய கான்ட்ரிபியூஷன் இருந்ததுனால அதில் எனக்கு வந்து 2007 the scientist of the lab award அப்படின்ற ஒரு பெரிய அவார்டு, அந்த அவார்டு கிடச்சிது. அதே காலகட்டத்தில் இந்த ஆர்மி நம்ம ரெஜிமெண்ட்ஸில் வந்து நம்ம DRDO எக்யூப்மெண்ட்டை எப்படி வெற்றிகரமாக பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் டாக்குமெண்ட்ஸு, அப்புறம் ட்ரைனிங் மாடல்ஸு அதெல்லாம் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. விமானத்தை வந்து பின்னாடி தள்ளக்கூடிய ஒரு புஷ்பேக் டிராக்டர், அந்த டிராக்டரில் வந்து ஒரு டிஃபெக்ட் ஏற்பட்டு ரொம்ப நாளாக அதை வந்து அதை சரி பண்ண முடியாமல் அதை வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நிறைய பேர் ட்ரை பண்ணி அதை பண்ண முடியாமல் இருந்தாங்க. அந்த டைமில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. அந்த நேரத்தில் என்னுடைய DRDOவில் அர்ஜுன் டேங்குடைய டிரான்ஸ்மிஷனில் எனக்கு கிடச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி அந்த புஷ்பேக் டிராக்டர், ஒரு ஃப்ளைட்டுடைய புஷ்பேக் டிராக்டரை நான் போய் அனலைஸ் பண்ணி அதை சரி பண்ண ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதில் ஒரு கமெண்டேஷன் அவார்டு, அதாவது இந்தியன் ஏர்லைன்ஸுடைய கமெண்டேஷன் அவார்டு எனக்கு கிடச்சிது. இதெல்லாம் நான் வாங்கின அவார்டு எனக்கு DRDOவில் இருந்தப்போ.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பில் வந்து உங்களை மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க இல்லையா? அவங்க இப்போ வந்து DRDOல ஒரு மெம்பராக ஒரு சயின்டிஸ்டாக மாறணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகளை அவங்க வளர்த்துக்கணும், என்னென்ன விஷயங்களை அவங்க பண்ணணும்?
இது ஒரு நல்ல கேள்வி. எப்படின்னாக்கா, இப்போ வந்து இளைய தலைமுறை வந்து நிறைய பேர் நல்ல ஆற்றல் படைச்சிருக்காங்க. படிப்பில் வந்து அவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய டெவலப் பண்ணுறாங்க. இதில் வந்து இப்போ DRDOவில் வந்து வெறும் இன்ஜினியர்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற படிப்புகள் படிக்கிறவங்களும் இப்போ வந்து MSc physics, MSc chemistry, MSc mathematics, அதே மாதிரி MSc biology, இவங்களும் வந்து இந்த கேட் எக்ஸாம் அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது. அதாவது graduate aptitude test in engineering அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து முதல்ல வந்து இன்ஜினியரிங் மட்டும் இருந்தது. பட் இப்போ MSc maths, MSc biology படிக்கிறவங்களும் இந்த எக்ஸாம் எழுதலாம். இந்த எக்ஸாம் எழுதி அவங்க எக்ஸாமில் நல்ல ரேங்க் எடுத்து தேர்ச்சி பெற்றாங்கனாக்கா இந்த எக்ஸாமுடைய ரேங்கை பயன்படுத்தி DRDOவில் அவங்க சயின்டிஸ்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் DRDOவில் ஒரு எக்ஸாம் இருக்குது, ஒரு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது. அந்த ரிட்டன் எக்ஸாமில் அவங்க தேர்ச்சி பெற்று ஒரு இன்டர்வியூ பாஸ் பண்ணதுக்கப்புறம் DRDOவில் சயின்டிஸ்ட்டாக சேரலாம். இது ஒரு வாய்ப்பு இருக்குது. DRDOவில் இந்த சைக்காலஜி படித்தவங்களும் வந்து DRDOவில் சயின்டிஸ்ட்டாக சேரலாம். ஏன்னா DRDOவில் வந்து 2 லேப் இருக்குது. இந்த சைக்காலஜி சம்மந்தமான 2 லேப் இருக்குது, டெல்லியில் இருக்குது. ஸோ சைக்காலஜியில் MSc பண்ணிவிட்டு அவங்க கேட் எக்ஸாம் எழுதி DRDOவில் சைக்காலஜி ஃபீல்டில் சயின்டிஸ்ட்டாக சேரலாம். ஸோ அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து சயின்டிஸ்ட் போஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அப்புறம் டெக்னிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டு, இந்த மாதிரி போஸ்ட்டுங்களும் நிறைய இருக்குது DRDOவில். அதில் இந்த டிப்ளமா இன்ஜினியரிங் பண்ணவங்களும் DRDOவில் நம்ம சேரலாம். அதுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாம் வருஷம் வருஷம் DRDO conduct பண்ணுறாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு இன்டர்வியூ தேர்ச்சி பெற்றாங்கனாக்கா அவங்க சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டாக DRDOவில் சேரலாம். இதை வந்து இந்த இளைய தலைமுறை இதை பயன்படுத்தி அவங்க DRDOவில் வந்து சேர நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து DRDOல கண்டுபிடிச்சாலுமே வந்து இப்போ போர் சம்பந்தமான இடத்துல வந்து அதை பயன்படுத்தி இருக்காங்களா? ஏன்னா வந்து நம்ம ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அது பயன்படுத்தினாதான் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
DRDO ஆரம்பித்ததுக்கப்புறம் 1962 நம்ம வந்து சைனா வார் நடந்தது. 1965 பாகிஸ்தான் கூட ஒரு வார் நடந்தது, ஒரு போர் நடந்தது. அப்புறம் 1971 ஒரு போர் நடந்தது. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து பாகிஸ்தான் கூட ஒரு 3 போரையும் சைனா கூட ஒரு போரையும் நம்ம வந்து நடத்தியிருக்கோம். இந்த போர்களில் அப்படின்னு பார்த்தோம்னா 1958க்கு அப்புறம் நடந்த போர்களில் இந்த DRDOவுடைய நிறைய பங்களிப்பு அந்த போர்களில் இருந்திருக்கு. DRDO சம்மந்தமான நிறைய உபகரணங்கள் அந்த போர்களெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ 1999 நம்ம Kargil War நடந்தது, அது எல்லாருக்கும் தெரியும். Kargil War வந்து நம்ம மேலே வந்து இப்போ ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக பாகிஸ்தான் நம்ம மேலே திணிக்கப்பட்ட ஒரு போர் அது, அந்த Kargil War அப்படின்றது. அந்த டைமில் நம்மளுடைய நிறைய DRDOடைய எக்யூப்மெண்ட்டு அதில் பங்களிப்பு நிறைய இருந்தது. பார்த்தோம்னாக்கா நிறைய இந்த லாங் ரேஞ்ச் அதாவது எக்யூப்மெண்ட்டு, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இதெல்லாம் நிறைய நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அந்த டைமில். இப்போ நம்ம பிரம்மோஸ் மிசைல் மட்டும் எடுத்தோம்னாக்கா, பிரம்மோஸ் மிசைல் வந்து நம்ம ரஷ்யாவுடைய கொலாபரேஷனில் இந்தியாவில் பண்ண ஒரு நல்ல கேப்பபிளான ஒரு மிசைல் பிரம்மோஸ் மிசைல். அந்த மிசைலோட கேப்பபிலிட்டி எப்படின்னாக்கா, it is a cruise missile. Cruise மிசைல்னாக்கா jet engine பயன்படுத்தக்கூடிய ஒரு மிசைல் அது. அது ஒரு அதிவேகமான ஒரு மிசைல். அதாவது மார்க் 2க்கு மேலே, அதாவது சவுண்டோட ஸ்பீடை விட 2 மடங்கான ஸ்பீடுக்கு மேலே ஒரு ஸ்பீடில் போகக்கூடிய ஒரு மிசைல். அந்த மிசைலோட கேப்பபிலிட்டி பார்த்தீங்கன்னா, அந்த மிசைலை வந்து நம்ம லேண்ட் டு லேண்டும் லான்ச் பண்ணலாம், ஒரு ஷிப்பில் இருந்தும் அந்த பிரம்மோஸ் மிசைலை லான்ச் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஏர்கிராஃப்டில் இருந்தும் அந்த பிரம்மோஸ் மிசைலை நம்ம லான்ச் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி அந்த பிரம்மோஸ் மிசைலில் இருக்குது, DRDO develop பண்ணது. அதே மாதிரி பிருத்திவி, அதே மாதிரி அக்னி. அக்னி பார்த்தோம்னாக்கா இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல். அதாவது ஒரு கான்டினென்ட்லேருந்து இன்னொரு கான்டினென்ட்டை தாவக்கூடிய 8000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து அந்த அக்னி மிசைல் வந்து நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம் DRDOவில். ஸோ ஃப்யூச்சர் டெக்னாலஜிலாம் அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி DRDOவில் ஒரு அருமையான டெவலப்மெண்ட்டை நம்ம மிசைல் டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுடைய கண்டுபிடிப்புகள்லாம் இருக்கும்ல சார், அர்ஜுன் டேங்க் பற்றி சொன்னீங்க இல்லையா, உங்களுடைய கண்டுபிடிப்புகள் வந்து போரில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்லாம் வந்து போர் ரிலேட்டடான ஒரு டாஸ்கில் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு நினைக்கும் போது வந்து உங்களுக்கு உணர்வு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? அந்த உணர்வு பற்றி சொல்லுங்கள். எப்போ பயன்படுத்தினாங்க? உங்களுடைய கண்டுபிடிப்புகள் வந்து எந்தெந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க?
என்னுடைய ரோல் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அர்ஜுன் டேங்க்குடைய மெயின் ரோல், என்னுடைய ரோல் அதில் நிறைய இருந்திருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ வந்து தார் டெசர்ட்டில் இந்த அர்ஜுன் டேங்க்குடைய ட்ரையல்ஸில் நிறைய ட்ரையல்ஸ், அதாவது அர்ஜுன் டேங்க்குடைய ப்ரோட்டோடைப்லேருந்து அர்ஜுன் டேங்க்கு மார்க் 1லேருந்து மார்க் 2 வரைக்கும் நிறைய ட்ரையல் ஆக்டிவிட்டீஸ் அதில் நடைபெற்றிருக்கு. அதில் இந்த ஆர்மி ரெஜிமெண்ட் அந்த ட்ரையல் ஆக்டிவிட்டீஸை அர்ஜுன் டேங்கை பயன்படுத்தக்கூடிய ஆர்மி ரெஜிமெண்ட்டுடைய ஃபீட்பேக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் அந்த டெவலப்மெண்ட் பண்ணி அதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸை கொண்டு வந்து அந்த அர்ஜுன் டேங்கை ப்ரூவ் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குது. கலாம் ஐயா வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு குக்கிராமத்துக்கு விசிட் பண்ணாலும் போனாலும் அங்கே இருக்கிற பள்ளிகளில் கண்டிப்பாக போவார். பள்ளிகளில் போய் அங்கே இருக்கிற மாணவர்களை சந்திப்பார். அந்த கடைசி நிமிஷத்தில் அந்த 83 வயசில் அவர் வந்து உயிர் நீத்தப்ப கூட அவர் இந்த ஷில்லாங்கில் IIMல மாணவர்கள்ட்ட அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணிகிட்டு இருக்க சொல்ல ஹார்ட் அட்டாக்ல அவர் கீழே அப்படியே இறந்துட்டார். ஸோ அந்தளவுக்கு மாணவர்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தவர். அவர்கிட்ட இருந்த கிடைச்ச அந்த இன்ஸ்பிரேஷனில் இப்போ DRDOலேருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நான் வந்து இந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய, இந்த ஒர்க்கிங் மாடல்ஸ் நிறைய பண்ணி மாணவர்களுக்கு ஒவ்வொரு பள்ளியிலையும் போயிட்டு மாணவர்களுக்கு அந்த ஒர்க் ஷாப் நடத்தின்னு இருக்கேன். சயின்ஸை வந்து எப்படி அவங்க ஒரு ஒர்க்கிங் மாடலை பயன்படுத்தி சயின்ஸை வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கலாம் அப்படின்றத, அதாவது சாக் அண்ட் டாக் இல்லாமல் ஒரு ஒர்க்கிங் மாடலை பயன்படுத்தி சயின்ஸ் அவங்க படிக்க சொல்ல மாணவர்களுக்கு நல்லா புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், நம்ம தமிழக அரசாங்கம் SCERT, அதாவது State Council for Educational Research and Training அப்படின்ற ஒரு நிறுவனம் நம்ம தமிழக அரசுகிட்ட இருக்குது. இந்த நிறுவனத்தில் நம்ம IAS அதிகாரி ஒரு மதிப்பிற்குரிய சுதன் ஐயா IAS அவர்கள் இங்கே வந்து மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கார். அவருடைய தலைமை கீழே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் இதில் ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்காங்க. இது வந்து ஒரு ரெண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த ட்ரைனிங் நடந்துட்டுருக்கு. இந்த ட்ரைனிங் ஆக்டிவிட்டியில் எனக்கு ஒரு பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து அகடமிக் எக்ஸ்பர்ட் ஆஃப் ஃபிசிக்ஸ், அதாவது நம்ம PGT teachers, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸு, அந்த 11th and 12th teach பண்ணுறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு இந்த SCERTயில் ட்ரைனிங் கொடுக்குறல இதில் வந்து ஃபிசிக்ஸ் ட்ரைனிங்கில் நான் ஒரு அகடமிக் எக்ஸ்பர்ட்டாக எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நான் வந்து டிஃபென்ஸில் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டேனோ அந்த advanced technology, advanced engineering, military technology, இதெல்லாம் வந்து எப்படி ஏர்கிராஃப்ட் டெக்னாலஜி, மிசைல் டெக்னாலஜி, இதெல்லாம் எப்படி நான் கற்றுக்கிட்டேனோ இது எல்லாத்தையும் வந்து என்னால் இந்த டீச்சர்ஸுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் SCERT மூலயமா எனக்கு கொடுத்துட்டுருக்கு. இது அவங்களுக்கு வந்து என்னுடைய பெரிய நன்றி.
கண்டிப்பா சார், நீங்க வந்து சொல்லிக் கொடுக்கறது மூலமா வந்து நிறைய குழந்தைகள் வந்து தெரியாத விஷயத்த நிறைய பேர் வந்து நிறையவே கத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்னா வந்து அதுக்கு வந்து ராணுவம் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு தான் சொல்லணும். அது வந்து தரைப்படையாகட்டும், விமானப்படையாகட்டும், அப்படி இல்லைன்னா கப்பல் படையாகட்டும், இந்த ராணுவம் இருக்கிறதால தான் நாம வந்து ரொம்பவே பாதுகாப்பா இருக்கோம். ஆனா அந்த ராணுவத்துக்கே ஆயுதங்கள் வந்து தேவைன்னா வந்து DRDO, அதாவது வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு தான் வந்து நீங்க தான் வந்து அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு தந்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே நல்ல விஷயம். அந்த வகையில வந்து DRDO, அதாவது வந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு பத்தி எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், அந்த அமைப்பு எப்படி இருக்கும், அந்த அமைப்புடைய வேலை என்ன, அந்த அமைப்பை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம அந்த அமைப்புல நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்கன்ற விஷயத்தையும் வந்து ரொம்பவே தெளிவா பொறுமையா சொன்னீங்க. ரொம்பவே நன்றி சார்.
அனைவருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு இந்த மாதிரி மக்கள் மத்தியில் இந்த மாதிரி நிறைய சயின்டிஃபிக் சம்மந்தமான, டெக்னாலஜிக்கல் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.